வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நான் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எடுத்த வீடியோ தான். ஆனால் எனக்கு போட டைம் இல்லாதால் நான் போட முடியல. இன்றைக்கி நான் கண்டிப்பாக போட்டே ஆகணும் முடிவோடவே இருந்தேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாட்டுக்கோழி குழம்பு, அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பு. அந்த குழம்புலேருந்து எடுத்த சிக்கனை நம்ம சூப்பராக சுக்கா மாதிரி பண்ணியிருக்கோம். ரெண்டுமே ஒரே வீடியோவாக வரும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு முழு நாட்டுக்கோழி வாங்கினேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த நாட்டுக்கோழி செஞ்சு கிட்டத்தட்ட வந்து அப்படி இப்படி ஒரு மாதம் போல் ஆயிடுச்சு. நான் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன். என்னோட ஸ்டோரேஜ் ப்ராப்ளம்ன்றதுனால என்னால் அப்லோட் பண்ண முடியல. அது அப்படியே வச்சிருந்து இப்போ மொபைல் வாங்கின பிறகு அதில் எல்லாத்தையும் சேவ் பண்ணி எடிட் பண்ணி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இது கொஞ்சம் லாங் வீடியோன்றதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தனால இப்போ கொஞ்சம் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அது இல்லாமல் நாளையிலேருந்து நான் மயான கொள்ளை விரதம் ஸ்டார்ட் பண்ண போகிறேங்க. அப்போ வந்து இந்த வீடியோ நான் போட முடியாது, அதனால தான் நான் இன்றைக்கி போட்டுடுறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சூப்பரான ரெசிபி உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மதுரை ஸ்டைலில் சூப்பரான அரைச்சி விட்ட நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி சுக்கா மாதிரி தான். ஓகேங்களா? நாட்டுக்கோழி வந்து நல்லா க்ளீன் பண்ணி நம்ம வந்து கடையில் வாங்க சொல்ல அழகாக அவங்க க்ளீன் பண்ணி நம்மளுக்கு வாஷ் பண்ணி கொடுத்துட்றாங்க. இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு நல்லா ஒரு 7-8 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு பிராய்லர் கோழி மாதிரி நாட்டுக்கோழி கிடையாது, அது கொஞ்சம் கவுச்சி வாடை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃப்ரை பேனில் நல்லா நல்லா திக்கான ஃப்ரை பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரே ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லா நல்லெண்ணெய் காஞ்ச பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, 2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டு பொரிய விடுங்க. இது நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெங்காயம் தக்காளி எல்லாம் ஆட் பண்ண போகிறோம். நீங்கள் ஒரு வாட்டி இப்படி அரைச்சி வச்சு பாருங்கள், குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம யூஸ்வலாக வைக்கிற மாதிரி ஏதாவது வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வைக்கிற மாதிரி இது இருக்கவே இருக்காது. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நாட்டுக்கோழி வந்து நம்ம வேக வச்சுட்டு செய்ய சொல்ல நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக பாத்திரத்தில் தண்ணி நிறைய விட்டு வேக வைக்கலாம். இருந்தாலும் நம்ம குக்கரில் விசில் கொடுத்து செய்கிறப்ப கொஞ்சம் சீக்கிரமாக முடிஞ்சிடும் வேலை. அதுக்காகத்தான் மிளகு சீரகம் பொரிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன கப்பில், அதாவது 2 குழிக்கரண்டி அளவுக்கு தனியாகவும் ஒரு 6லேருந்து 5 காஞ்ச மிளகா, 5லேருந்து 6 காஞ்ச மிளகா வரைக்கும் போட்டிருக்கேன். வர மிளகா மாதிரி போட்டுக்கோங்க. குண்டு மிளகா இருந்தாலும் ஓகே தான், சாதா மிளகா இருந்தாலும் ஓகே தான், நீட்டு இருந்தாலும் ஓகே தான். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கசகசாவும் ஒரு 5-6 பல் முந்திரியும் போட்டிருக்கேன். இதெல்லாம் நல்லா வதங்கி வந்த பிறகு, அதாவது பொரிஞ்சு வந்த பிறகு பெரிய வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 வெங்காயமும் ஒரு தக்காளியும் போட்டிருக்கேன். ஒரு தக்காளி, பெரிய தக்காளியும் 1.5 வெங்காயமும் போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்மளுக்கு வந்து சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு நம்மளுக்கு அந்த கண்ணாடி பதம் வந்தால் போதும். கொஞ்சம் உப்பு போட்டு வதக்க சொல்ல டக்குன்னு வதங்கிடும். இந்த பக்கம் நம்ம நாட்டுக்கோழி விசில் கொடுக்க போகிறோம். அதாவது நம்ம தாளிச்சு விட்டுட்டு விசில் கொடுக்க சொல்ல இன்னும் நம்மளுக்கு ஈஸியாகவே இருக்கும். ஒரு சிலர் அகலமான பாத்திரத்தில் அடுப்பில் செய்வாங்கங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த அடுப்பு ஃப்ளேவரோடு சேர்ந்து நல்லாயிருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா குக்கரில் பார்த்தீங்கன்னா 3 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் தான் விட்டுருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, கண்டிப்பாக நாட்டுக்கோழி ஹீட் இல்லையா, நம்ம நல்லெண்ணெயில் செய்ய சொல்ல அந்த ஹீட்லாம் உங்களுக்கு ரொம்ப இருக்காது. அதுக்காக தான். எண்ணெய் காஞ்ச பிறகு பட்டையும் லவங்கம் ஏலக்காய் இதெல்லாம் போட்டு பொரிய விடுங்க. பொரிஞ்ச பிறகு பெரிய வெங்காயமாக பொடியாக வெட்டி அதை போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு 2 பச்சை மிளகா வாசனைக்கு கட் பண்ணி போட்டுக்கோங்க.
இது கூட கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. இது கூட தக்காளி பார்த்தீங்கன்னாக்கா 2 தக்காளி போட்டிருக்கேன். நான் அதாவது அரைச்சி பேஸ்ட்டாகவும் ஊற்ற போகிறேன், வதக்கியும் செய்ய போகிறேன். நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்களேன் நீங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த ரெசிபி. தக்காளி போட்டுட்டு நல்லா அப்படி அப்படியே கலந்து விட்டுட்டு மூடி விட்டுட்டிங்கன்னா அது வதங்கி வரும். இந்த கேப்பில் நம்ம போய் இந்த நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், தனியா, காஞ்ச மிளகாய், இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி நல்லாவே வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆல்ரெடி சிக்கன்லாம் வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். ஆனால் நான் வந்து மொத்தமுமே பார்த்தீங்கன்னாக்கா வதக்க சொல்ல போட போகிறேன். போட்டுட்டு நல்லா குழம்பெல்லாம் தயாரான பிறகு அதுலேருந்து சிக்கன் எடுத்து தான் நான் சுக்கா செய்ய போகிறேன். நல்லாயிருக்குங்க கண்டிப்பாக. நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா சுட்டு கொடுக்க சொன்னால் சுட்டும் கொடுப்பாங்க நாட்டுக்கோழி. இல்லைங்க மிஷினில் போட்டு கொடுங்கனாலும் மிஷின்லேயும் போட்டு கொடுப்பாங்க. நான் மிஷினில் தான் போட்டு கொடுக்க சொன்னால் நல்லா க்ளீன் பண்ணி சூப்பராக கொடுத்தாங்க. அதை மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணிட்டேன். இப்போ சிக்கனை போட்டுட்டு நல்லா அந்த வெங்காயம் தக்காளியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு தனியாத்தூள் பார்த்தீங்கன்னா 4 ஸ்பூன் அளவுக்கும், தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கும், சீரக பொடி பார்த்தீங்கன்னா 1.5 ஸ்பூன் அளவுக்கும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டேன். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த காரமும் அந்த உப்பும் அந்த ஃப்ளேவர்லாம் பார்த்தீங்கன்னா சிக்கனில் ஊறும். அப்புறம் சிக்கன் வேக சொல்ல அதில் வந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதுக்காக அப்படியே நான் மூடி வச்சுருக்கேன். இதில் வந்து தண்ணி வரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அந்த அந்த கலந்து விட்ட கொஞ்சம் நேரத்துக்குலாமே வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கோம் இல்லைங்களா தனியா மிளகு அந்த அந்த பேஸ்ட்டு, அதை வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நான் வந்து காரம் கம்மியாக தாங்க போட்டிருக்கேன். இதை நான் ஊற்றுறதால அதில் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். ஏன்னா இதில் மிளகு போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அது காரம்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால நான் வந்து மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாய் தூள் போடாமல் தனியாத்தூள் வந்து 4 ஸ்பூனும் தனி மிளகாய் தூள் 2 ஸ்பூனும் போட்டிருக்கேன். இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 கிலோவுக்கு மேலே தான் இருந்தது. நம்மளுக்கு பெரிய கோழின்றதுனால 1.25 கிலோவுக்கு மேலே தான் இருந்தது. உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியும். நான் பீஸும் கொஞ்சம் பெருசு பெருசாக தான் போட்டேன். ஏன்னா நல்லா வெந்து வர சொல்ல கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட், அதுக்காகத்தான். இப்போ இந்த பேஸ்ட்டை ஊற்றிட்டு அந்த மிக்சியை அலசி அது அந்த தண்ணியவே அதில் ஊற்றிட்டேன் நான். எக்ஸ்ட்ராவாக எந்த பெருசாக தண்ணி நான் ஊற்றலை. மிக்சியை அலசி ஊற்றின தண்ணி நம்மளுக்கு நல்லா இருக்குது. எல்லாமே சிக்கன்லேருந்து தண்ணி வரும் கண்டிப்பாக. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் பார்த்துட்டு நீங்கள் குக்கரை மூடிட்டு விசில் போட்டுட்டு, நான் வந்து குறைஞ்சபட்சம் என்னோட குக்கரில் 4 விசில் விடுவாங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். மட்டனாக இருந்தாலும் சரி, சிக்கன் நாட்டுக்கோழியாக இருந்தாலும் சரி, 3லேருந்து 4 விசில் விட்டால் தான் என்னோட குக்கருக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா ஒரு 4 விசில் வந்த பிறகு நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். நான் எண்ணெய் வந்து 3 குழிக்கரண்டி, அதாவது சின்ன குழிக்கரண்டியில் 3 குழிக்கரண்டி தான் ஊற்றுறேன். உங்களுக்கு தெரியுதா எண்ணெய் எவ்வளோ இருக்குது பார்த்தீங்களா? அது எண்ணெய் கிடையாது, கொழுப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த தம்மெல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் நல்லா தாராளமாக தூவிட்டு மிளகுத்தூள் உங்களுக்கு எந்த அளவுக்கு மிளகுத்தூள் தேவையோ அந்த மிளகையும் நல்லா தூவி விட்டுடுங்க. இதில் நம்ம பெருசாக எந்த வேலையுமே செய்யல. நீங்கள் பார்த்தீங்க, ஒரு பக்கம் வதக்கி அரைச்சும் ஒரு பக்கம் தாளித்து அப்படியே குக்கரில் விசில் கொடுத்தாச்சு. இந்த பக்கம் குழம்பு நம்மளுக்கு ஜம்முன்னு தயாராகிடுச்சு. இதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மிளகுத்தூள் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கோங்க. இந்த கிளைமேட்டுக்கு மிளகுத்தூள் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எவ்வளோ எல்லாருக்குமே காது வலி வருது, மூக்கில் ரன்னிங் நோஸ் ஆகிட்டே இருக்குது, சளி ஒழுவிக்கிட்டே இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வச்சு சாப்பிட சொல்ல நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம குழம்பெல்லாம் சூப்பராக தயாராகி ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டோம். இந்த பக்கம் அந்த குழம்பு கறியை எடுத்து சுக்கா பண்ண போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை சைடு, நம்ம எல்லா இடமே ஈரோடு, மதுரை, கோயம்புத்தூர்லாம் போனீங்கன்னா குழம்புல இருக்க கறியை எடுத்து தவால போட்டு கொஞ்சம் வெங்காயம் போட்டு அந்த கறியை போட்டு நல்லா பிரட்டி கொடுப்பாங்க. அது சுக்கா மாதிரி சூப்பராக இருக்கும். இப்போ அப்படி தான் நம்ம செய்ய போகிறோம். நான் குழம்புலேருந்து ரொம்ப கறி இல்லைங்க, கொஞ்சமாக கறி எடுக்க போகிறேன். அந்த கறியை வந்து கடாயிலே சுக்கா மாதிரி செய்ய போகிறேன். கடாயில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1.5 குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காஞ்ச பிறகு வெங்காயம் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு ரொம்ப உப்பு போடுறதுனா போடுங்க, இல்லைனா வேணாம். நான் வெங்காயத்துக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்கிட்டேன். நல்லா வதங்கின பிறகு தக்காளி ஒரு நல்ல ஒரு பெரிய தக்காளியை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைனா விட்டுடுங்க. நான் வந்து கொஞ்சம் தொக்கு மாதிரி இருந்தால் நல்லா தானே இருக்கும், டிஃபன் கூட சாப்பிடுவாங்க இல்லையா, அதனால தக்காளியும் போட்டிருக்கேன். ஆனால் இப்போ இங்கே பாருங்கள், நான் தக்காளி போட்ட இடமே தெரியாத அளவுக்கு நான் தக்காளியை வதக்கி எடுத்துட்டேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம குழம்புல இருந்து எடுத்தோம் இல்லைங்களா சிக்கனு, அந்த சிக்கனை அப்படியே நீங்கள் கொட்டிக்கோங்க. இது கூடவே நிறைய குழம்பு ஊற்றாதீங்க, சும்மா கொஞ்சமாக ஒரு சின்ன குழிக்காண்டியில் கொஞ்சமாக குழம்பு எடுத்து ஊற்றி இந்த கறி நம்மளுக்கு நல்லா சூப்பராக சுருண்டு வரணும். அந்த அளவுக்கு வர சொல்ல ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவிட்டு நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டு இறக்குனீங்கன்னா சூப்பரான நாட்டுக்கோழி சுக்கா தயாராகிடும். நீங்கள் தொக்கு பதம் வேணால் தொக்கா இறக்கிக்கோங்க, இல்லை எங்களுக்கு ட்ரையாக தான் வேணும்னாக்கா ட்ரையாக இறக்கிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் அடி திக்கான கடாயில் தான் செய்கிறேன். அது நம்மளுக்கு அப்போ தான் நம்மளுக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுக்கா மாதிரி எடுத்தாக்கா செம்மையாக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு ரசம் வச்சு இந்த கறி சாப்பிட்டாக்கா அப்படி இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ஒரே வீடியோவில் உங்களுக்கு 2 ரெசிபி கொடுத்துருக்கேன், அதுவும் நாட்டுக்கோழியை வச்சு எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு. இந்த கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். நாட்டுக்கோழி செய்ய தெரியாதவங்க இந்த ரெசிபியை பார்த்து ட்ரை பண்ணுங்கள். யாராக இருந்தாலும் செய்யலாங்க, இது ஒன்றும் பெரிய மலைலாம் கிடையாது. யாராக இருந்தாலும் ஒரு ரெசிபியை கண்டிப்பாக பார்த்து கற்றுக்கலாம், இல்லை கேட்டு கற்றுக்கலாம். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட அம்மா இப்படி தான் எங்கள் வீட்டில் செய்வாங்க. அவங்க வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்க சொல்லி இப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம். கண்டிப்பாக நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் இல்லைனா கூட மாதத்தில் ஒரு நாள் 2 நாள் எடுத்துக்கோங்க. கோல்டு பாடியாக இருக்கவங்க கண்டிப்பாக எடுத்துக்கலாம். ஹீட் பாடி இருக்கவங்க அடிக்கடி சாப்பிட தேவையில்ல, ரொம்ப ஹீட் ஆக்கி விட்டுரும். அதுக்காக தான் ரொம்ப சூப்பரான நாட்டுக்கோழி குழம்பு, நாட்டுக்கோழி சுக்கா பண்ணி உங்களுக்கு ரெசிபியாக கொடுத்துருக்கேன். ரொம்ப யூஸ்ஃபுல் வீடியோ கொடுத்துருக்கேன். எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, உங்கள் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய கமெண்ட்ஸும் இப்போல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப thank you so much. உங்கள் ஆதரவு எப்பயுமே எனக்கு தேவை. Thank you, thank you.